அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை நேரம் மணி பத்து. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ஜேர்னி வித்தவுட் எனி பிளான், எந்த பிளானுமே பண்ணாமல் ஒரு ட்ராவல் போகிறோம். ஸோ அந்த அனுபவங்கள் எல்லாம் அப்படியே பதிவு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட் now okay, சாப்பிட்டாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. தென் ஒரு ஒன் வீக் பக்கம் ஆயிடுச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணி. ஸோ கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் பண்ணி வைப்போம். ரைட், ஓகே, ரைட் now பதினொன்றரை ஆச்சுங்க. நம்ம எங்கே இருக்கோம், எங்கேருந்து கிளம்பணும்னு சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். சூலூர், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சூலூர்லேருந்து கிளம்புனோம், சூலூர் ஏர்போர்ட் பக்கத்துலேருந்து. ஸோ ரைட் now Tiruppur பக்கம், Tiruppur தாண்டி வந்தாச்சு. சிவன்மலை அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது, அந்த லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். பட் சிவன்மலை இப்போ போக போகிறதில்ல, நம்ம வேறு ரூட்டில் போகிறோம் அப்படியே. ரைட் now மணி ஒன்றாச்சுங்க. கோவிலுடைய ராஜகோபுர தரிசனம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tiruppur டிஸ்ட்ரிக்டில் காங்கேயம் ரோடு. பர்டிகுலர் ஏரியா பேர் எனக்கு சரியாக தெரியல, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே வந்து செல்வநாயகி அம்மன் கோவில் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. வழியில் பார்த்தோம். இவ்வளோ நேரம் அந்த பெரிய மணி ஓசை பாருங்கள், அந்த இடத்துல அந்த ஒரு மண்டபம் இருக்கு இல்லையா, அதில் பெரிய மணி ஒன்று கட்டியிருக்காங்க, ஆலய மணி. அது அடிச்சிட்டு இருந்தது, ரிங் ஆகிட்டு இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஷூட் பண்ண வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அந்த உச்சி பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி சம்திங் அந்த டைமான பூஜை அது முடிஞ்சது. அருமை அருமை. கோயில் வாசலில் நின்றுட்டுருக்கோம், ரொம்ப ரம்யமாக இருக்குது. உள்ளே போகலாம் அப்படின்னா இப்போ டைம் அமையுமான்னு தெரில, பார்க்கலாம். கோவிலுடைய லொக்கேஷன் பாருங்கள், எவ்வளோ ரம்யமாக இருக்குது அப்படின்னு. அருமை அருமைங்க. ஒரு மிதமான வெயில் அடிக்குது. ஆலய மணி ரொம்ப ரம்யமாக இருந்தது கேட்குறக்கு, அவ்வளவு இனிமையாக இருந்தது. வந்து அவ்வளோ நேரம் அப்படியே சும்மா நின்றுட்டு இருந்தேன், அப்போ ஷூட் பண்ணல. இப்போ தான் தோணுச்சு ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு, பார்த்தா மணி ஸ்டாப் ஆகிடுச்சு. தென் இந்த லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு. வேப்ப மரங்கள் அழகாக அப்படியே நட்டு வச்சுருக்காங்க. அருமை அருமை அருமை.
ஸோ வண்டி பார்க் பண்ணுறக்கும் நல்ல ஒரு இடம் கிடச்சிது. வேப்ப மர நிழல் அப்படிங்கிறது சொல்லவா வேணும். பாருங்கள், அழகாக இந்த மாதிரி இடத்துல பார்க் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுக்க போகிறோம். இதெல்லாம் எதுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ஹோம்லெஸ் லைஃப், வீடு இல்லாமல் கொஞ்ச நாள் வாழணும் அப்படின்னா நான் ஸ்கூட்டர்லேயே பண்ண முடியும் என்னால். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை விட ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் ஸ்கூட்டர். பட் அதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்னோடய ஸ்கூட்டரில் வந்து சார்ஜிங் ஃபெசிலிட்டி இல்லைங்க. சார்ஜர் டிஃபால்ட்டாக வரும் இல்லையா, அது மாதிரி என் வண்டியில் இல்லை, ஹோண்டா டியோ. அது ஃபிட் பண்ணலாம், ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. பட்டு அதுக்கு ஒரு சரியான நேரம் அமையலை, அப்படியே விட்டாச்சு, சோம்பேறித்தனமாக அப்படியே விட்டாச்சு. அது ட்ராவல் டயத்தில் அந்த அனுபவங்களை பதிவு செய்யணும் அப்படின்ட்டு தான் எனக்கு மொபைல் ஆகட்டும், ஆக்ஷன் கேமரா ஆகட்டும், இது எல்லாமே எதுக்கு நீடாக இருக்குது அப்படின்னா, தேவையாக இருக்குது அப்படின்னா, இதுதான், இந்த அனுபவங்களை பதிவு செய்யணும் அப்படின்னு ஃபைல் பண்ணணும் அப்படின்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்குது. ஸோ அதான் இந்த டைம் வந்து நம்ம காரில் வந்துட்டோம். இனி எத்தனை நாள் எப்படி சுற்ற போகிறோம், என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் தெரியல, பார்க்கலாம், நல்லதே நடக்கும். ம் பாருங்கள், இந்த லொக்கேஷன் பேர் கீரனூர் அப்படின்னு சொல்லிட்டு Tiruppur டவுன்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் பக்கம் வெளியே வரணும். காங்கேயம் ரோடு, காங்கேயம் ரோடு சிவன் மலையெல்லாம் தாண்டி அப்படியே வந்தோம் அப்படின்னா கீரனூர் அப்படின்ட்டு இந்த ஊர்.
தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது. ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, தரிசனம் செஞ்ச ஒரே ஒரு பக்தன் நான் தான் அப்படின்னு சொல்லணும். அந்த நேரத்தில் நான் மட்டும்தான் இருந்தேன். அப்படி ஒரு தனிமை எனக்கு கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் ஒரு சில பக்தர்கள்லாம் வந்திருந்தாங்க, பத்து இருபது பேர் அப்படியே நடமாட்டமெல்லாம் இருந்தது. ஆனால் நான் உள்ளே வரும்போது மணி ரெண்டு ரெண்டரை இருக்கும். அப்படி ஒரு அமைதி, அந்த ஆடி காற்று மட்டும் அப்படியே வீசு வீசுன்னு மேலே வீசிகிட்டு இருந்தது. அப்படியே இந்த கோயில் அப்படியே இவ்வளோ பெரிய கோயிலில் அப்படி தனிமையாக தரிசனம் பண்ணுறது, தனிமையாக நேரத்தை செலவு செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மண்டபத்தில் நைட் நேரம் தூங்கணும் அப்படின்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். பௌர்ணமி நாட்கள் எல்லாம் அப்படியே எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பழைய கால ஞாபகங்கள்லாம் வரும். ஆனால் அது இப்போ இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் உலகத்தில் அது பாசிபிள் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வெளியே நிறைய இடங்கள் எல்லாம் அந்த மாதிரி நான் தங்கியிருக்கேன், அமைதியாக அப்படி ஸ்டே பண்ணியிருக்கேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, அப்படியே கோயிலை ஒரு முறை சுற்றி வரோம். இந்த கோயிலுடைய அமைப்பு பாருங்களேன், எவ்வளவு சுத்தமாகவும் இருக்குது, எவ்வளோ நீட்டாக அப்படி ஒரு இதாக இருக்குது. பெயிண்டிங் அது இதெல்லாம் ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டாக, மேபி ரீசண்டாக ஏதாவது கும்பாபிஷேகம் மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரியாக தெரியலைங்க. இந்த கொடிமரத்துடைய அந்த தங்க முலாம் பாருங்களேன், எவ்வளவு தங்க கொடிமரமாக என்னன்னு நமக்கு சரியாக தெரியலைங்க. ஆனால் அப்படி ஒரு மினுமினுப்பு. இது வந்து ராஜகோபுரம். உள்ளே வரும்போது ஷூட் பண்ண முடியல. ஸோ உள்ளேருந்து வெளியே போகும்போது ஷூட் பண்ணுறோம். எல்லாம் முடிச்சுட்டு இது வந்து கிழக்கு கோபுரம். இந்த வழி தான் நம்ம வெளியே போகிறோம். அப்படியே எல்லாம் முடித்து வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மண்டபம் இருக்குங்க. பக்தர்கள் ஓய்வெடுக்கிறதுக்கான ஒரு மண்டபம் இது. பகல் நேரத்துல எல்லாம் உட்கார்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி ரொம்ப பெருசாக நல்லா இருந்தது. நைட் நேரம்லாம் தங்கினா சூப்பராக இருக்கும். But not possible. Okay, எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புறோம்.
Stop recording.
நினச்சே பார்க்கல இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும் இன்றைக்கி அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல. ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னோடு சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? வரக்கூடிய நாட்கள் நிறைய மங்களகரமான அனுபவங்கள் எடுத்துப்போம். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களோட ஃபீல் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? வியூவர்ஸ் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் எல்லோரும் இணைந்து பயணம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.